ஆண்களுக்கு ஏற்படும் மெனோபாஸ் என்ன இதில் பிரச்சனை அப்படின்னா, ஏன்னா இதுக்கு தனி சிம்டம்ஸ் ஒன்றும் கிடையாது. ஆனால் டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் குறைஞ்சதுனால ஸோ இவருக்கு இந்த சில பேர்த்துக்கு லிவர் பாதிப்பு ஏற்பட்டு மஞ்சக்காமாலை வரும். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வி.எஸ். நடராஜன், முதியோர் மருத்துவர் பேசுகிறேன். இன்றைக்கி எபிசோடில் என்டையர்லி டிஃப்ரெண்ட் டாபிக் பற்றி பேச போகிறோம். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அது ஒன்றும் இல்லை, ஆண்களுக்கும் மெனோபாஸ் உண்டு. இந்த andropause பற்றி கேட்கும்போது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. அப்புறம் போக போக தான் இது கண்டிப்பாக ஒரு பெண்களுக்கு எப்படி மெனோபாஸ் ஏற்படுதோ அதே போல் ஆண்களுக்கு ஏற்படும் மெனோபாஸ், அவ்வளோதான். அந்த என்ன இதில் பிரச்சனை அப்படின்னா, பெண்களுக்கு ஏற்படும் மெனோபாஸ் ஈஸியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். எவ்ரி மந்த் ரெகுலராக பீரியட்ஸ் வந்துட்டு இருக்கும். 40-50 இயர்ஸ் பீரியட்ஸ் நின்று போயிடும். They knows it is due to menopause தெரியும். இப்போ ஆண்களுக்கு என்ன அறிகுறி? அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இதுக்கு தனி சிம்டம்ஸ் ஒன்றும் கிடையாது. சில பேர் வந்து இந்த ஆண்ட்ரோபாஸ்னாலேயே நிறைய பேர் சஃபர் பண்ணுறாங்க வித்தவுட் எனி ட்ரீட்மெண்ட்டு. இந்த andropause வந்து ஒரு ஹார்மோன், ஆண் உறுப்பு ஹார்மோன் வந்து டெஸ்டோஸ்டிரான் ஒரு ஹார்மோன் வந்துட்டு, அந்த ஹார்மோன் 30லேருந்து நல்லா வந்துகிட்டே இருக்கும். 50 இயர்ஸ் ஆகும்போது அந்த டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அது குறைய குறைய பல சிம்டம்ஸ் எல்லாம் வரும். அது என்ன சிம்டம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் கொஞ்சமாக குறைஞ்சினா சிம்டம்ஸ் ஒன்றுமே இருக்காது. தி லீடு நார்மலாக முதுமையின் விளைவாக கூட இருக்கலாம். அதை பற்றி ஒரி பண்ணி கொண்டு இல்லை. சப்போஸ் டெஸ்டோஸ்டிரான் ரொம்ப குறைஞ்சுன்னா பல தொல்லைகள் வரலாம். ஒன்று வந்து எப்போவுமே ரொம்ப எரிச்சலாக இருப்பாங்க, தூக்க கோளாறு அதிகமாக இருக்கும், எலும்பெல்லாம் வலிமை இழுத்துரும், சதையெல்லாம் வலிமை இழுத்துரும், உடல் வெயிட் போட ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரீம் வீக்னஸ், ஒன்றும் வேலையை எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஐயோ இன்றைக்கி பூரா நான் டயர்டாக இருக்கிறேன், ரொம்ப சோர்வாக இருக்கேன் அப்படிம்பாங்க. But our not done any work. இது ஒன்று இருக்கும். அவங்களுக்கு வந்து பால் உணர்வு கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருக்கும், விந்து வர அளவும் கொஞ்சமாக குறைஞ்சிருக்கும். இவ்வளோ ப்ராப்ளம் உண்டு இந்த டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் குறையினால. இது வந்து கொஞ்சம் குறைஞ்சின்னா ஒன்றும் வராது. ரொம்ப அதிகமாக குறைஞ்சாதான் இவ்வளோ சிம்டம்ஸ் வரும். இவ்வளோ சிம்டம்ஸ் வச்சுட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, சிம்பிள் டெஸ்ட்டு, வெறும் பிளட்டில் டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் எடுத்துகிட்டு அது கரெக்டாக தெரிஞ்சு போயிடும். எந்த அளவு கீழே இருந்தால் வெரி அப்நார்மல் தெரிஞ்சுட்டு அது தகுந்த மாதிரி வரும். இந்த ட்ரீட்மெண்ட் இருக்கிற ரொம்ப முக்கியமானது வந்து ரெண்டு பக்கம் கூர்மையான ஒரு கத்தி மாதிரி இருக்குது. ஒன்றா ட்ரீட் பண்ணிங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ் வரும், ட்ரீட் பண்ணாமல் விட்டோம்னா பேஷண்ட் சஃபர். ரொம்ப கேர்ஃபுல்லாக செலக்ட் பண்ணி பண்ணணும். ஸோ டாக்டர் என்ன பண்ணுவாங்க, அவனுடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் கேட்டுட்டு அவன் லைஃப் ஸ்டைல் கேட்டுட்டு இத்தனை சிம்டம்ஸ் வர்றதுக்கு வேறு ஏதாவது காரணம் இருக்கா, சம்டைம்ஸ் மனச்சோர்வுனால வரலாம், ஃபேமிலி ப்ராப்ளத்தினால வரலாம், இதெல்லாம் பார்த்துட்டு இதை எக்ஸ்க்ளூட், எல்லாம் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கார், ஆனால் டெஸ்டோஸ்டெரான் ஹார்மோன் குறைஞ்சதுனால ஸோ இவருக்கு இந்த ட்ரீட் பண்ணால் பெட்டரானு தெரிஞ்சால் தான் அது கொடுக்குறோம். ஏன்னா அது வந்து கேர்ஃபுல்லாக டீல் பண்ணணும். சில பேர்த்துக்கு, நிறைய பேர்த்துக்கு இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே பண்ணிடலாம். சப்போஸ் கொஞ்சம் தான் குறைஞ்சிருக்குன்னா அவங்களுக்கு வந்து ரெகுலராக ஒரு கவுன்சிலிங் கொடுத்து நல்ல டயட், எக்ஸசைஸ் பண்ணி மெடிடேஷன் பண்ண சொல்லி நார்மலாக கொண்டு வந்துடலாம். ஸோ பேஷண்ட் செலக்ட் பண்ணுறது டாக்டரோட ரெஸ்பான்சிபிலிட்டி. கொடுத்தாரு என்ன ஆகுன்னா ரொம்ப யூஸ் ஜென்ரல் வெல்பீயிங், உடனே ரொம்ப ஹாப்பியாக இருப்பார், மகிழ்ச்சியாக இருப்பார், மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும், போன் ஸ்ட்ரென்த்தனாக இருக்கும், தூக்கம் நல்லா வரும், அவர் பாலுணர்வு சற்று அதிகரிக்கும். இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. அந்த இவ்வளோ பெனிஃபிட்டுக்கும் வர்சஸ் டயட்ஸ் சைடு எஃபெக்ட்ஸ் பார்க்கணும். என்ன சைடு எஃபெக்ட்ஸ்னால் கைனகோமேஷியா, அது ஆண்களுக்கு வந்து அந்த மார்பகம் வீங்கிரும். சில பேர்த்துக்கு லிவர் பாதிப்பு ஏற்பட்டு மஞ்சக்காமாலை வரும், லிவர் ஃபெயிலியர் வரும், கிட்னி ஃபெயிலியர் வரும். They're more prone for heart attack and stroke. இவ்வளோ இருக்கிறதுனால doctor will decide whether patient deserves, whether needs testosterone treatment or not. Once doctor decide பண்ணுறாருன்னா அது வந்து கேப்சூலாக இருக்குது, ஜெல்லாக இருக்குது, லிக்விடாக இருக்குது, இன்ஜெக்ஷன் இவ்வளோ இருக்குது, அது டாக்டர் டிசைட். ஸோ இந்த ஆண்களுக்கு ஏற்படும் மெனப்பாஸ், ஆண்ட்ரோபாஸ்ங்கிறது இந்த டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோன் சற்று குறைவால் ஏற்படுறதும். இது எல்லாருக்கும் இருக்கிறனால யாருக்கு மிக அளவில் குறைஞ்சிருந்தோ அவங்களுக்கு மட்டும் தான் வைத்தியம் தேவை, மற்றவங்களுக்கு வைத்தியம் தேவையே இல்லை. அவங்க நார்மல் லைஃபை லீட் பண்ணலாம். இந்த எபிசோடில் ஆண்களுக்கு ஏற்படும் மெனோபாஸ், அது andropause பற்றி தெரிஞ்சிட்டோம். அடுத்த எபிசோடில் வேறொரு முக்கியமான டாப்பிக்கில் உங்களை நான் சந்திக்கிறேன். இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.